அன்னை இல்லம், தாய் வீடு.
நிச்சயம்.
அம்மா மேல வந்து ரொம்ப பிரியமா இருப்பாங்க அப்பா. அந்த வகையில தான் வந்து அன்னை இல்லம்னு வச்சாங்க. அப்புறம் வந்து அப்பா வந்து சின்ன பிள்ளையிலேருந்து படிக்கல.
ம்.
ஆகையால் தான் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு அடை அடிப்படையில் அப்படிங்கிற ஒரு அடையாளத்துல தான் வந்து எங்க வீட்டு மேல வந்து ஒரு பையன் வந்து படிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஸோ அது வந்து ஒரு ரொம்ப ஒரு நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே அது வந்து ரொம்ப we used to feel awe about that you know so அது பார்க்கும்போதெல்லாம் ஸோ அதான் அடையாளம்.
கண்டிப்பா.
எல்லாரும் நான் கேட்பாங்க, அது என்ன அது அப்படின்னு கேட்பாங்க. அப்பா படிக்கல, எல்லாரும், அதாவது இந்திய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா பூரா எல்லாரும் எல்லா குழந்தைகளும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் வந்து அதை வந்து வச்சுருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து அப்பா வந்து இங்கே குடி வந்தாங்க. ஸோ அந்த காலத்துலேருந்து வந்து எங்கள் தாத்தா பாட்டி வந்து அவங்க பேர பிள்ளைங்களை பார்த்துருக்காங்க, எங்கள் அப்பா அம்மா வந்து அவங்க பேர பிள்ளைங்களை பார்த்துருக்காங்க.
ம்.
இன்னைக்கு நானும் என் மனைவியாரும் எங்கள் பேர பிள்ளைங்களை வந்து நாங்கள் வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து சந்தோஷமா இருக்கோம்.
கண்டிப்பா.
அப்பா சொல்லுவாங்க, டேய் புள்ள பொத்துக்கிட்டா இன்பம், பேர புள்ள பொத்துக்கிட்டா பேர் இன்பம்பாங்க. அந்த பேரின்பத்தை நாங்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
So sweet.
எங்கள் அப்பா, எங்கள் பெரியப்பா, எங்கள் சித்தப்பா, அவங்க பசங்க எல்லாருமே வந்து ஒன்றா வந்து நாங்கள் வளர்ந்துருக்கோம். இன்னைக்கு வந்து எங்கள் சித்தப்பா பசங்கள்லாம் இங்கே தான் இருக்காங்க. And I hope this carries on with the children also.
Absolutely.
And so இந்த அன்னை இல்லம் வந்து அதுக்கு மேலே வந்து என்ன அப்பா சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு வந்து சொந்தக்காரங்க முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து நண்பர்களும் முக்கியம்பாங்க. ஸோ இந்த அன்னை இல்லம் அனைவரையும் வரவேற்கும் அன்னை இல்லம் இந்த அன்னை இல்லம்.
நிச்சயமா, நிச்சயம்.
<laughs>